அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தன யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் நான்காம் நாள் வியாழக்கிழமை நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோச்சாரம். திதி அமாவாசை மதியம் பனிரெண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் விசாகம் காலை பதினோரு மணி வரை, பின்பு அனுஷம். நாமயோகம் சோபனம் காலை ஒன்பது மணி எட்டு நிமிடம் வரை, பின்பு அதிகண்டம். கரணம் நாகபம் மதியம் பனிரெண்டு மணி எட்டு நிமிடம் வரை, பின்பு கிம்ஸ்துக்கணம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஜீரோ, ஜீவன் ஜீரோ. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை தெற்கு பிற்பகல் ரெண்டு மணி வரை, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினான்கு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம். ராகு காலம் மதியம் ஒரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் மூன்று மணி பதினான்கு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி பதினான்கு நிமிடம் முதல் ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. குளிய காலம் காலை ஒன்பது மணி பதினான்கு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. சிராத்த திதி பிரதமை. சந்திராஷ்டமம் ரேவதி அஸ்வினி. நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்கினம் அனுஷம் ஒன்று, சூரியன் அனுஷம் ஒன்று, சந்திரன் விசாகம் நான்கு, செவ்வாய் கேட்டை ஒன்று, புதன் அனுஷம் ஒன்று, குரு புனர்பூசம் நான்கு, சுக்கிரன் விசாகம் ஒன்று, சனி பூரட்டாதி நான்கு, ராகு பூரட்டாதி ஒன்று, கேது பூரம் மூன்று, மாந்தி பூராடம் நான்கு. லக்கினம் சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் விருச்சகம், மாந்தி தனுசு, ராகு கும்பம், சனி மீனம், குரு கடகம், கேது சிம்மம், சுக்கிரன் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.